எனக்கு என்ன ஆசைன்னா ஒரே ஒரு வாழ்க்கை, அது எப்படித்தான் வாழணும், அது எப்படித்தான் வாழணும்? எப்படியோ வாழ்ந்துட்டு போலாம் பாசமா, அப்படி இல்லை, இப்படித்தான் வாழணும். எப்படித்தான் வாழணும்? இதுல எழுதி இருக்கிறபடி தான் வாழணும். இதுல அவரோட ஆசை எழுதி வச்சிருக்காரு, அவருடைய திட்டத்தை எழுதி வச்சிருக்காரு, அவருடைய நோக்கத்தை எழுதி வச்சிருக்காரு, அவர் நம்ம குறிச்ச வரைபடமே வச்சிருக்கிறாரு. இவருடைய திட்டத்தின்படி இவருடைய ஆசையின்படி தான் என் வாழ்க்கை இருக்க வேண்டும், இப்படித்தான் நான் வாழணுங்கிறது உங்களுக்குள்ளே ஒரு தரிசனமாக வேண்டும். நான் சொல்றேன், இதுவரை உங்க வாழ்க்கையில பார்க்காததை பார்க்கணும்னா தரிசனத்தை வையுங்கள். இதுவரை நடக்காதது உங்க வாழ்க்கையில நடக்கணும்னா படத்தை வைங்க. படத்தை வைக்கணும். மனசுல அந்த வசனத்தை வைக்கும் போதே அந்த வசனத்துக்கு பின்னாடி என்ன தெரியணும்? படம் தெரியணும். அப்படி தரிசனத்தை வைக்கும் போது நான் சொல்றேன், தரிசனம் எப்படி நிறைவேறணும் வாசிக்கிறோம். குறித்த காலத்திலே தரிசனம் நிறைவேறும், முடிவிலே அந்த தரிசனம் விளங்கும். தரிசனம் பொய்யாய் போகாது. அது தரிசனம் தாமதிப்பது போல தோன்றினாலும் அது தாமதிப்பது இல்லை. அந்த தரிசனம் நிறைவேறதுக்கு காத்திருங்கள். சில சமயம் காத்திருக்க வேண்டியது இருக்கும்.